அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே புனிதமான மிஅராஜுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இரவு செய்யக்கூடிய முழுமையான அமல்களை பற்றிய விளக்கத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் நல் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தாலா இது போல ஒரு சிறந்த நாளில் சிறந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். இன்னும் இந்த அமல் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கிறவங்க இன்றைக்கு இரவு இந்த அமல்களை பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை கேளுங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். அதற்கு பிறகு நீங்களே கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு. அப்படிப்பட்ட அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை நீங்கள் செஞ்சுட்டு இம்மை மறுமை குறித்து நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் ஏராளமான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எப்படி அப்படின்னா, நூறு வருடங்கள் தொழுது வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காகவாவது நம்ம இந்த அமலை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமல்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மெஹராஜுடைய இரவில் யார் இதை இதில் இருக்கக்கூடிய எதையுமே தவறாமல் செய்கிறாங்களோ அவங்க ரொம்ப பாக்கியம் நிறைந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே இந்த அமல்களில் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஏராளமான நன்மைகளை உங்களுக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இம்மை மறுமை தேவையை பற்றி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட மகத்தான சிறந்த அமல்களை தான் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நாளைக்கு இந்த அமல்கள் செய்ய தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி நோன்பை பற்றியும் தொழுகையை பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தெளிவான விளக்கத்தையும் இன்னும் இதனுடன் சேர்த்து செய்யக்கூடிய இன்னும் சிறந்த அமல்களையும் தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போது அதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இன்றைக்கு நீங்கள் இந்த அமல்களில் எதையுமே மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. அதாவது இன்றைக்கு இரவு ரஜபு பிறை இருபத்தி ஏழு இன்றைக்கு இரவு தான் தொடங்குது. இன்றைக்கு இரவில் நம்ம எல்லோருமே நல்லமல்கள் செய்து இரவு முழுவதும் வணங்கிட்டு சஹர் செஞ்சு நாளைக்கு பகலில் நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருந்தது, அவங்களுக்கான பதில் தான் இந்த பதில். இப்போது இன்றைக்கு இரவில் நம்ம இஷா தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒன்பது மணியில இருந்து இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக நீங்கள் பன்னிரெண்டு ரக்காத்து தொழுகணும். ஒவ்வொரு ரக்காத்துலேயும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சூறாவை ஓதி ரெண்டு ரக்காத்தை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஓத வேண்டிய திக்ரு அப்படின்னா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் நூறு தடவை, இஸ்திக்ஃபார் நூறு தடவை, இன்னும் சலவாத்து நூறு தடவை ஓதிட்டு அதற்கு பிறகு ரெண்டு ரக்காத்துக்கு பிறகு இதை ஓதிட்டு உடனே உங்களுடைய தேவைகளை குறித்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இரண்டு ரக்காத்து தொழுகணும். திரும்பவும் இந்த மூன்று திக்ருகளையும் நூறு நூறு முறை ஓதிக்கணும். இப்படியே நீங்கள் பன்னெண்டு ரக்காத்தை நீங்கள் தொழுது முடிச்சிடணும். அதற்கு பிறகு செய்யக்கூடிய அமல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த பன்னெண்டு ரக்காத்தையும் முடித்து நீங்கள் இந்த திக்கரையும் ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்கு பிறகு ஓதிட்டு ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு பிறகும் நீங்கள் துவா செஞ்சுட்டு நீங்கள் இந்த தொழுகையை முழுவதுமாக முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த ஏழு சூறாக்களையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நிமிஷத்தில் அல்லாஹ் நமது துவாக்களுக்கு பதில் தருவானாம். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த சூறாக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மிஅராஜ் இரவுல அவசியம் நம்ம இந்த ஏழு சூறாக்களையும் ஏழு முறை ஓதிக்கணுமா. அந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக இந்த ஏழு சூறாக்களையுமே தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்னும் இந்த தொழுகையை எப்படி தொழுகணும், இன்னும் இந்த சூறாக்களை எப்படி ஓதணும், அதற்கு பிறகு ஓதக்கூடிய திக்ருகள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெளிவாக எழுதி உங்களுக்காக ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் அமல்களை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகங்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் கொடுக்க போகிற லிங்க்கில் எல்லா விஷயங்களுமே தெளிவாக உங்களுக்கு போடப்பட்டிருக்கும். எனவே எல்லோருமே பார்த்து அதன்படி நீங்கள் அமல் செய்யுங்க. இப்போது இந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் சூரா சூரா ஃபாத்திஹா ஏழு முறை, சூரா இஹ்லாஸ் ஏழு முறை, சூரா ஃபலக் ஏழு முறை, சூரா நாஸ் ஏழு முறை, சூரா கேஃபிரூன் ஏழு முறை, சூரா கதிர் இன்னா அன்சல்நாஹு இருக்கு இல்லையா அது ஏழு முறை, ஆயத்துல் குர்ஷி ஏழு முறை. இதை ஓதி முடித்த உடனேயே இந்த சிறந்த திக்கரை நம்ம ஏழு முறை சொல்லணும் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. அதாவது லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ சுபஹானல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷைஆ. இதை அனைத்தையுமே நீங்கள் சேர்த்து ஏழு முறை ஓதிக்கணும். அதாவது பிரிக்காமல் லா இலாஹ இல்லல்லான்னு ஏழு முறை சொல்லாமல் மொத்தத்தையுமே நீங்கள் சேர்த்து நீங்கள் ஏழு முறை சொல்லிவிட்டு உங்களோட தேவைகளை குறித்து நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருங்க. இந்த அமலில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இன்னும் மறக்காமல் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றையுமே நீங்கள் ஓதி முடிச்சுட்டு நீங்கள் எதற்காக ஓதுறீங்களோ, இன்னும் இந்த வருடத்தில் உங்களுக்கு என்ன துஆ கபூல் ஆகணுமோ, உங்களுடைய நசீபு எப்படி மாறணுமோ, இன்னும் இந்த வருடத்தில் எப்படிப்பட்ட ஆசை உங்களுக்கு கபூல் ஆகணுமோ, உங்களோட வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினச்சாலும் இந்த அமல்களை நீங்கள் செய்த பிறகு அந்த ஆசைகளை நீங்கள் கேளுங்க.
இந்த அமல்களை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இதுவும் புரியலை அப்படின்னா உங்களுக்கு லிங்க்கில் தெளிவாக போடப்பட்டிருக்கும், அதையும் பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கு தவறாமல் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. எதையுமே நீங்கள் விட்டுறாதீங்க. அதாவது இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. அதாவது இரவில் தான் நம்ம செய்யணும். இன்னும் சில பேர் இஷாவுலையே நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம தூங்கிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இஷாவை முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை எல்லாமே நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக இந்த அமல்களை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் இரவு வணக்கம் அப்படின்னா இஷாவுக்கு பின்னாடியே செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் செஞ்சுட்டு எப்பவும் போல் அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இரவு வணக்கம் அப்படின்னா அப்படி கிடையாது. நம்முடைய எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அதற்கு பிறகு தான் அந்த தொழுகைக்கு, அந்த இபாதத்துக்களுக்கு நம்ம போகணும். அதற்கு பிறகு இரவு முழுக்க நம்ம இந்த அமல்களை நம்ம செய்யணும். அதற்காக தான் அல்லாஹ் தாலா நூறு வருடங்கள் இபாதத் செய்த நன்மையை நமக்கு கொடுக்குறான். எனவே ஒன்பது மணிக்கு பிறகு இந்த அமல்களை நீங்கள் தொடங்குங்க. திரும்பவும் நான் இந்த அமல்களை உங்களுக்கு ஒரு முறை நான் சொல்கிறேன். பன்னெண்டு ரக்காத்து தொழுகணும். இதனுடைய நியத் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மிஃராஜ் இரவினுடைய நஃபில் இரண்டு ரக்காத் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காத் ரெண்டு ரக்காத்தாக தான் தொழுகணும். ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்து முடிச்சுட்டு இந்த மூன்று திக்ருகளையும் நூறு நூறு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை கேட்டுட்டு திரும்பவும் நீங்கள் அடுத்த ரெண்டு ரக்காத்தை தொழுகணும். இப்படியே இந்த பன்னெண்டு ரக்காத்தையும் நீங்கள் முடிச்சிடணும். அதற்கு பிறகு எல்லா தொழுகையும் முடிஞ்ச பிறகு இந்த ஏழு சூறாவையும் நீங்கள் ஏழு முறை ஓதணும். அதாவது ஃபாத்திஹா சூறாவை ஏழு முறை ஓதிக்கோங்க, சூரா இஹ்லாஸை ஏழு முறை, சூரா ஃபலக் ஏழு முறை, சூரா நாஸ் ஏழு முறை, சூரா காஃபிரூன் ஏழு முறை, சூரா கதிர் ஏழு முறை, ஆயத்துல் குர்சி ஏழு முறை. இந்த ஏழு சூறாக்களையுமே நீங்கள் ஓதிட்டு இந்த சிறப்பான திக்ருகளை எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. ஏன்னா இந்த மூன்று திக்ருகளை ஓதுறதுக்கும் உங்களுக்கு தேவைகள் நிறைவேறுது, இந்த ஏழு சூறாக்களை ஓதுறதுக்கும் உங்களுக்கு தேவைகள் நிறைவேறுது, இந்த தொழுகையை தொழுதாலும் உங்களுக்கு தேவைகள் நிறைவேறுது. அதற்கு இடையில இந்த மூன்று சிறந்த திக்ருகளை ஓதினாலும் உங்களுக்கு தேவைகள் நிறைவேறுது. இது ஒவ்வொன்றுமே தேவைகளை நிறைவேற்றக்கூடியது. அதுவும் இம்மை மறுமை தொடர்பான எல்லா தேவைகளுமே உங்களுக்கு கபூல் ஆகக்கூடியது. அதனால எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். புரியலை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இதுவும் புரியலை எனக்கு சூறாலாம் தமிழில் வேணும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்னும் தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை இன்றைக்கு ஒன்பது மணிக்கு மேலே தொடங்குங்க. இது நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த வருடத்தில் என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறணும், எனக்கு இந்த வருஷத்தில் எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இந்த அமல்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இதை நீங்கள் செய்யறதுக்கு இம்மை தொடர்பான தேவையும் கபூலாகுது, மறுமை தொடர்பான தேவையும் உங்களுக்கு கபூலாகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருமே இன்றைக்கு மிஸ் பண்ணாமல் இந்த அமல்களை நீங்கள் செய்யுங்க. மிஅராஜ் இரவில் செய்யக்கூடிய முழுமையான அமல் இந்த அமல் தான். இன்னும் இதற்கு முந்தைய வீடியோவில் ஒரு சிறந்த சூறாவை மிஅராஜ் இரவில் நம்ம ஓதுனா எவ்வளோ சிறப்பு நமக்கு கிடைக்கும், இன்னும் இதை ஓதிய ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படிப்பட்ட அதிசயங்களை நடத்தினா அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா போய் பார்த்துட்டு அந்த சூறாவையும் இன்றைக்கு இரவில் நீங்கள் நல்ல முறையில் நான் சொல்லக்கூடிய அந்த முறையில் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய ஆசையை கேளுங்க. அதற்கும் உங்களுக்கு நசீபை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. இந்த எல்லா அமல்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் தான். எனவே இதில் இருக்கக்கூடிய எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இந்த ரஜபு பிறை இருபத்தி ஏழில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு துவா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அந்த துவாவை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இரவு அந்த துவாவை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு இந்த இரவு வணக்கத்தை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். இன்னும் மிஅராஜ் இரவில் அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட அதிசயங்களையெல்லாம் நிகழ்த்தினா, நபி அவங்க எதையெல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லோருமே போய் பாருங்கள். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த விஷயங்களையெல்லாம் கேட்கணும். அந்த கேட்கறதினுடைய பரக்கத்தின் காரணமாக கூட அல்லாஹ் தாலா இம்மை மறுமையில் நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாக மாற்றி வச்சிருப்பா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான இந்த மிஅராஜுடைய இரவினுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா இம்மை மறுமையினுடைய அனைத்து தேவைகளையுமே நம் அனைவருக்குமே கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.